அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் சொல்லி திருமூலர் சொன்னாரு. அந்த மாதிரி நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த இன்பம் என்ன, எந்த இன்பத்தை திருமூலர் எல்லோரும் பெற வேண்டும் என சொல்கிறார். நம்ம உடம்புக்குள்ளாக ஒரு மந்திரம் உணர்வு வடிவில் இருக்கான். அந்த மந்திரம், அந்த உணர்வு வடிவான அந்த மந்திரத்தை நாம் அறிந்து சொன்னால் இந்த உலகில் நிறைந்துள்ள மறைபொருள்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படியான ஒரு இன்பம் மறைபொருள் எனக்கு கிடைச்சது. அந்த இன்பத்தை நான் எல்லாருக்கும் தரணுங்கிறார். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற நின்ற உணர்வுரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அந்த உணர்வு எந்த மந்திரம் அவர் சொல்லல. நம் உடம்புக்குள்ளாக இருக்கிற உணர்வு ரீதியான அந்த மந்திரத்தை நாம் கண்டு கொண்டால், அதை தெரிந்து நாம் சொன்னால் இந்த மறைபொருள் எல்லாம் நமக்கு விளங்கும். அத்தகைய இன்பத்தை நாம் பெற்றதோடு இந்த உலகமும் பெற வேண்டும்ங்கிறார் திருமூலர். அத்தகைய இன்பத்தை நாமும் பெறுவோம், பிறருக்கும் தருவோம். நன்றி, வணக்கம்.